Hello friends, welcome to my channel. இன்றைக்கி உங்கள் கூட chicken gravy recipe தான் ஷேர் பண்ணுறேன். இதை ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு மசாலாவை மட்டும் வச்சு செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஆஃப் கேஜி அளவுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது செய்ய ஆரம்பிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் பட்டை கிராம் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே நட்சத்திர சோம்பு சின்ன துண்டு சேர்த்துட்டு கல்பாசியும் சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது கூடவே பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் உங்களுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி கம்மியாகி நல்லா சிக்கன் வெந்திருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க.
கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வேக விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.